ஹே விட்டலா ஓடி வா உன் துணை தேவை. கர்ம மேளாவின் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் முடிவடைந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் முழு கிராமமும் மகார்வாடாவும் சோகோபாவின் புனிதத்தன்மையைப் பற்றி அறிந்து கொண்டன. அவர் சாதாரண மக்களிடையே மரியாதையை பெற்றார். ஆனால் மதத்தை வழி நடத்துபவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொண்ட உயர் சாதியினரான கோயில் பூசாரிகளால் சோகோபாவின் மகத்துவத்தை பொறுத்துக்கொள்ள முடியவில்லை. முன்பு அவர் மீது வெறுப்பு கொண்டிருந்த மகார்வாடா மக்கள் இப்போது அவரை பற்றி மரியாதையுடனும் அன்புடனும் பேசினர். சோகோபா தனது அன்றாட வேலைகளில் மும்முரமாக இருந்தார். வயல்களிலும் கொட்டகைகளிலும் வேலை செய்து கர்மமேளாவுடன் விளையாடிக் கொண்டு மாலை கீர்த்தனைகளில் கலந்து கொண்டு நாள் சிறிது நேரத்தில் முடிவடைவது போல் தோன்றியது. வருடம் இப்படியே கடந்துவிட்டது. இப்போது கர்ம மேளா ஓடி ஆடத் தொடங்கியது. அவன் வீட்டைச் சுற்றி நடக்கத் தொடங்கினார். சோயரா அவரை பின்தொடர்ந்து ஓடியதால் மூச்சுத் திணறி அயர்ந்து விடுவாள். ஆண்டில் பலமுறை நிர்மலாவும் பங்காவும் ஒரு பயண சாக்கில் பெரும்பாலும் கர்ம மேளாவை பார்க்க வருவார்கள். நிர்மலாவுக்கு கர்ம மேளாவின் மேல் அபரிமிதமான பற்றுதல் இருந்தது. இதற்கிடையில் கிருஷ்ணாஜியும் பீமாபாயும் காலமானார்கள். பங்கா மற்றும் நிர்மலாவை மட்டுமே விட்டுச் சென்றனர். நிர்மலாவுக்கு குழந்தைகள் இல்லை. எனவே கர்ம மேளா மீதான அவளது ஈர்ப்பு ஆர்வம் இயல்பானது. அவள் முடிந்தவரை நீண்ட காலம் பண்டரிபூரில் தங்க விரும்பினாள். நிரந்தரமாக பண்டரிபூருக்குச் செல்ல விரும்பினார். ஆனால் மெஹுனாபூர் அவளுடைய மூதாதையர் கிராமம். இங்கு அவளுக்கு கிராம வேலைகள் கிடைக்குமா என்று அவளுக்கு தெரியவில்லை. பண்டரிபூரில் அவளுக்கு வேலை கிடைக்குமா என்று அவளுக்கு தெரியவில்லை. நிர்மலாவும் சோய்ராவுடன் அபங்காக்களை இயற்றத் தொடங்கினார். சோகோபாவும் தனது சொந்த அபங்காக்களை எழுதத் தொடங்கினார். சோகோபாவின் முழு குடும்பமும் பாகவத பக்தர்களாக மாறி அபங்காக்களை இயற்றினர். சோகோபாவின் குடும்பத்தின் இந்த எழுச்சி சில பிராமணர்கள், உயர்சாதி மராட்டியர்கள் மற்றும் வைசியர்களை கவரத் தொடங்கியது.
சோகோபா அவர்களின் கண்களில் விரும்பத்தகாததாக உணர்ந்தார். ஆனால் நாம்தேவ் மற்றும் தியானேஸ்வர் போன்ற துறவிகளின் ஆதரவைக் கண்ட மக்களால் சோகோபாவுக்கு எதிராக எதுவும் செய்ய இயலாது. இதற்கிடையில், நாம்தேவ் சந்த் இயக்கத்தின் பணிகளை நாடு முழுவதும் பரப்ப முயன்றார். தியானேஸ்வரும் நம்தேவும் நெருங்கிய நண்பர்களானார்கள். அறிவும் பக்தியும் தனித்துவமாக இணைந்திருப்பது போல் தோன்றியது. ஜனாபாய் அவர்களின் தனித்துவமான நட்பை விவரித்தார். நண்பர்கள் அரிதானவர்கள், தியானேஸ்வர் நம்யாச்சாவைப் போல வாழ்பவர். இருப்பினும், ஒரு நாள் எதிர்பாராத ஒன்று நடந்தது. ஞானதேவ் நாம்தேவ் மகாராஜுடன் உயிரைக் கொடுக்கும் சமாதியில் ஆன்மீக சமாதி நுழைய தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். இந்த சமாதியின் எண்ணத்தால் நாம்தேவ் மகாராஜ் பயந்து போனார். ஷாகா ஆயிரத்து இருநூற்று பதினெட்டில் கார்த்திகை ஏகாதசிக்குப் பிறகு ஞானதேவ் அனைத்து துறவிகளுடன் ஆலந்திக்கு வந்தார். சோகோபாவும் அவர்களுடன் சென்றார். அந்த ஏகாதசிக்குப் பிறகு ஞானதேவ் உணவு மற்றும் தண்ணீரை கைவிட்டார், மேலும் அவர் அமைதியாக இருந்தார். சமாதி பற்றிய ஞானதேவின் மனதை மாற்ற நாம்தேவ் மற்றும் பிற துறவிகள் முயன்றனர். ஆனால் ஞானதேவ் ஒரு ஞானி. நிவர்த்தி, சோபான், முக்தாபாயின் துக்கம் அவருக்கு ஒன்றுமில்லை. ஞானதேவ் இந்திராணிக்கு அருகிலுள்ள ஒரு குகையில் நுழைந்து உயிருடன் சமாதியில் நுழைந்தார். நாம்தேவின் நிலை தண்ணீரின்றி போராடும் மீன் போல ஆனது. இந்த சமாதியை நாம்தேவ் தனது அபங் காதாவில் சமாதிச்சே அபங் இல் விவரித்தார். பெயர் இப்போது போய்விட்டது, நாள் போய்விட்டது, தந்தை ஞானேஸ்வர் சமாதியில் இருக்கிறார். இதற்குப் பிறகு ஞானதேவின் சகோதர சகோதரிகள் கூட வாழ விரும்பவில்லை. சில நாட்களுக்குப் பிறகு சோபான் தேவ் சஸ்வாத்தில் சமாதி அடைந்தார். ஒரு சக்திவாய்ந்த மின்னல் தாக்குதலால் முக்தாபாய் இறந்தார். நிவ்ருத்திநாத் திரிம்பகேஸ்வரில் சமாதி அடைந்தார். இது முழு துறவி சமூகத்திற்கும் பகவத் தர்மத்திற்கும் ஒரு பெரிய அடியாகும். இதனால் நாம்தேவ் முற்றிலும் உடைந்து போனார். அவரது நிலை நிலையற்றதாக மாறியது. இறுதியாக, மன அமைதிக்காக ஒரு யாத்திரை செல்ல முடிவு செய்தார். யாரும் துணையாக இல்லாமல் தனியாகப் புறப்பட்டார். காகா கோரோபாவும் வயதானவராக இருந்தார். சோகோபா தனது உடன்பிறந்தவர்களின் மரணம் மற்றும் ஞானதேவின் மோசமான நிலை குறித்து மிகவும் வருத்தப்பட்டார். இந்த துயரத்தை மனதில் கொண்டு அவர் தனது வேலையை தொடங்கினார்.
வழக்கம் போல் தனது மாலை கீர்த்தனையை தொடங்கினார். பிரதான நுழைவாயிலில் நின்று கீர்த்தனை பாடிக்கொண்டிருந்த அவர், நாம்தேவை நினைவு கூர்ந்தார். அவரது கண்களில் கண்ணீர் பெருகியது. நாம்தேவை விரைவில் பண்டரிபூருக்கு அழைத்து வருமாறு மக்கள் விட்டலிடம் பிரார்த்தனை செய்தார். கோவிலில் இருந்த பெரியவர்களும் சனாதன பிராமணர்களும் சோகோபாவின் கீர்த்தனையை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் ஏற்கனவே சோகோபா மீது கோபமாக இருந்தனர். ஆனால் நாம்தேவின் காரணமாக, சோகோபாவின் பாதையை பின்பற்ற அவர்களுக்கு தைரியம் இல்லை. ஞானதேவின் மரணம் சந்த் இயக்கத்திற்கு கடுமையான அடியைக் கொடுத்தது, ஏனெனில் நாம்தேவ் பண்டரிபூரில் இல்லை. சோகோபாவின் பிறப்பை மாற்ற பெரியவர்கள் சதி செய்தனர். வழக்கம் போல், சோகோபா கீர்த்தனைக்குச் சென்றார். அவரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தால், கோரோபா காகா கீர்த்தனைக்கு வரவில்லை. நர்ஹரி மற்றும் சவாதா பண்டரிபூரில் வசிக்கவில்லை. அவர்கள் அருகிலுள்ள கிராமங்களில் வசித்து வந்தனர். நாம்தேவ் அங்கு இல்லாததால், அவர்களும் ஒவ்வொரு நாளும் கீர்த்தனைக்குச் செல்லவில்லை. அன்றும் அவர்களும் வரவில்லை. சோகோபா கீர்த்தனைக்காக தனியாக நின்றார். வழக்கம் போல், பக்தர்கள் கூட்டம் இருந்தது. சோகோபா கீர்த்தனை பாடிக்கொண்டிருந்தபோது மயக்கமடைந்தார். அடுத்த பதிவில், ஹே விட்டலா ஓடி வா உன் துணை தேவை தொடரும்.